இப்போ காலிஃப்ளவரு பக்கோடா செய்ய போகிறேன். தேவையான அளவு இந்த தயிர் கொஞ்சம் எடுத்துக்கினேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். கடல மாவு தேவையான அளவுக்கு எடுத்துக்கினேன். எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வரும். நான் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கினேன். நான் இன்றைக்கி முட்டை இல்லாத தான் பண்ண போகிறேன். இப்போ சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன்.
வாயில கொட்டுறா? ஆ.
சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுருவோம். லேசாக தண்ணி போட்டுக்கிறேன்.
அந்த தாத்தா.
மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ஓகே.
கரம் மசாலா தூள்.
சரி.
அவ்வளோதான், எல்லாம் முடிச்சிட்டேன்.
ஓகே.
இப்போ நம்ம காலிஃப்ளவர் போட்டுருவோம்.
Okay okay.
நான் சுடுதண்ணியில் போட்டு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன்.
என்னது?
சரி.
என் கண்ணுக்கு தெரியல, ஒரு நாலு கண்ணுக்கு தெரியுதா?
அந்த கலந்து விட்டுடுவோம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பொரிப்போம். பிசைஞ்சு வச்சுட்டோமா. நான் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்டுடுவோம் எண்ணெயில். எண்ணெய் காஞ்சி வந்துடுச்சு.
பொரிஞ்சிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துடுவோம். நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு நல்லா. நிறைய கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். அவ்வளோதான், முடிச்சிட்டோம். காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.